இப்போ முட்டைக்கோஸ் பொரியலுக்கு நம்மளுக்கு வந்து கடலப்பருப்பு வெந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த கடலப்பருப்போடையே நம்ம முட்டைக்கோஸ் இருக்குல்ல, முட்டைக்கோஸும் கேரட்டும் போட்டிருக்கோமா, அவங்களையும் நம்ம சேர்த்துக்கிறோம். ஒரு ஆவி காட்டிக்கிறோம். ஒரு கிண்டலை கொடுத்துக்குறோம். அந்த பருப்போடையே சேர்ந்து நம்மளுக்கு இந்த கேரட்டும் முட்டைக்கோஸும் வேகட்டும். லைட்டாக கொஞ்சம் உப்பு தூவிக்கிறோம். உப்பு வந்து அவங்கவுங்க தேவைக்கேற்றவாறு போட்டுக்க வேண்டியதை நான் எனக்கு தேவைப்பட்டது நான் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து கடலை பருப்பும் முட்டைக்கோஸு நம்ம கேரட் இதெல்லாம் நம்ம அறுத்து நம்மளுக்கு எந்த பக்குவத்துக்கு தேவையோ அந்த பக்குவத்துக்கு அறுத்து நான் வந்து இப்போ வேக விட்டுக்கிட்டு இருக்கேன். இது மேலே கொஞ்சம் உப்பு தூவி வேக விட்டுக்கிட்டு இருக்கேன். வேகட்டும், உங்களுக்கு தாளிப்பு கொடுத்துருவோம். இப்போ வெந்துட்டாங்க. நம்ம வேறு ஒரு பாத்திரத்தை மாற்றிக்கிறோம். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நம்ம ஒரு ஆவி காட்டி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம வந்து தாளிக்கலாம். அதனால் கோஸு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். இப்போ தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கிட்டோம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையை போட்டுக்கிறோம். லைட்டாக ஒரு கிண்டலை கொடுத்துக்குவோம். நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா இந்த பக்குவத்துக்கு வெங்காயமும் பச்சை மிளகாயும் வதங்கிட்டாங்க. இப்போ நம்ம காய் முட்டைக்கோஸ் எடுத்து போட்டுக்கிறோம். முட்டைக்கோஸ் கேரட்லாம் போட்டு பருப்பு கடலப்பருப்பு போட்டால் வச்சுருக்கோம் இல்லையா, அவங்களையும் நம்ம போட்டுக்கிறோம். லைட்டாக கிண்டலை கொடுத்துக்கிறோம். தேங்காய் பூ திருவி வச்சுருக்கோம் இல்லையா, அவங்களையும் போட்டுக்கிறோம். டேஸ்ட்டாக இருக்கும் அப்போ தான். இப்போ எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு போட்டு வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நம்ம போட்டு தாளிப்பு கொடுத்து வேக வச்சுருக்க நம்ம முட்டைக்கோஸு, கேரட்டு, கடலப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து உப்பும் வேகும் போதே நம்ம தூவிக்கிட்டோம். அதனால அவங்கவுங்க சுவைக்கேற்ப நம்ம போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ நம்மளுக்கு முட்டைக்கோஸ் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கம்.